ம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான omelette recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஆம்லெட்டில் என்னங்க இருக்குது, என்ன காட்ட போகிறீங்கன்னு யோசிக்கிறீங்களா? இன்றைக்கி நான் காட்ட போகிறது துவையல் ஆம்லேட். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லைன்னா இன்றைக்கி நான் செய்ய போகிறேன், நீங்கள் பார்த்து அப்படியே நீங்கள் வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணலாம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து நம்ம துவையல் செய்ய போகிறோம். இதுக்கு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு துவையலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன் இங்கே. அது ஒன்று ஒன்றா நம்ம போட்டு வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு அதை சேர்க்க போகிறேன். நான் பூண்டை வந்து இப்படி முழுசாக போட்டிருக்கேன், பட் நீங்கள் அதை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஒன் மினிட் நல்லா வதங்கின பிறகு அடுத்து மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் இதில் ஆறு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். ஃப்ளேம் நீங்கள் மீடியம் லோலேயே வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு மிளகா கூட சேர்த்துக்கலாம். இல்லை காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கூட நீங்கள் கொஞ்சம் மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட நான் வந்து ஜஸ்ட் ஒரு மூணு துண்டு புளி வச்சுருக்கேன், சின்ன சின்ன பீசஸ், அதுவும் நான் வந்து இதில் சேர்க்குறேன். அடுத்து ஒரு சின்ன கப்பளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருன தேங்காய், இதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அடுத்து நான் இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெஷ் கருவேப்பிலை. இதுவும் நல்லா வறுத்துருங்க. இப்போ நான் ஃப்ளேமை லோலியே வச்சு தான் இதெல்லாமே வறுக்கிறேன். கருவேப்பிலை போட்ட உடனே செம்ம வாசனையாக இருக்குது. இந்த துவையல் ஆம்லெட்டோட ரெசிபி ஐடியா எங்கேருந்து வந்ததுன்னு அந்த கதை ஒரு சின்ன கதை தான், அதை சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து எங்கள் எடிட்டர் அவர் ஒரு நாள் லஞ்சுக்கு எடுத்துன்னு வந்திருந்தார். எடுத்துன்னு வந்து எல்லாருக்கும் கொடுத்தாரு. நாங்கள்லாம் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்போது நான் இந்த ரெசிபி கேட்டு வாங்கி இது நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்போன்னு வாங்கி கேட்டு நான் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தேன். சான்ஸே இல்லைங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த அந்த முட்டையோட செம்ம காம்பினேஷனாக இருந்தது. அதனால் இது நான் உங்களுக்கு செஞ்சு காட்டணுன்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதோ இன்றைக்கி இதை செஞ்சு காட்டுறேன். I hope நீங்கள் இதை நல்லா வீட்டில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெசிபி கண்டினியூ பண்ணிடலாமா? ஸோ அதுதான் அந்த கதை.
துவையலுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ கடைசியாக நான் வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேன். கல்லுப்பு இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சாதா உப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இது ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை கம்ப்ளீட்டாக கூல் பண்ணணும். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இது எல்லாமே நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு நான் தண்ணி இல்லாமல் தான் அரைக்க போகிறேன். ஸோ இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். நம்மளோட துவையல் ரெடியாக இருக்குது. நான் கொஞ்சம் நைஸாக தான் அரைச்சிருக்கேன், ரொம்ப கொரகொரப்பாக அரைக்கலை. ஏன்னா நம்ம முட்டை போடும்போது இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு நல்லா பிளெண்ட் ஆகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். துவையல் அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம omelette செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம முட்டையும் துவையலும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் ஒரு முட்டைக்கு ரெண்டு ஸ்பூன் துவையல் எடுக்க போகிறேன். முட்டை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். இப்போ நான் இதில் மிளகு, உப்பு எதுவுமே சேர்க்கலை. அந்த தொகையலோட தான் அந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம omelette போட ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம துவையல் ஆம்லேட் தாளிக்கிற கரண்டியில் தான் செய்ய போகிறோம். ஸோ பாருங்கள், நான் இங்கே வந்து தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். இது லைட்டாக ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற போகிறேன். இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து இந்த அடித்த முட்டையை இதில் ஊற்றிடலாம். போல் பெரிய போலாக எடுத்துட்டேன். ஐயோ, நீங்கள் சின்ன போலாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி ஊற்றின உடனே ஒரு சைடில் இப்படி நீங்கள் ஜஸ்ட்டு டச் பண்ணிங்கன்னா இந்த உள்ளே இருக்கிற அந்த மிக்சரெல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துடும். ஸோ அந்த விதத்தில் உங்களுக்கு முட்டை வந்து நல்லா ஈவனாக குக் ஆகும். ஸோ ஃப்ளேம் வந்து மீடியம் லோலேயே வச்சு இதை செய்யுங்க. இல்லைன்னா டக்குன்னு கலர் மாறிடும், ஒரு பக்கம் ரொம்ப தீஞ்சிடும். அப்புறம் பொறுமையாக குக் பண்ணுங்க அதை. ஸோ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் மெதுவாக இதை திருப்ப போகிறேன். ஸோ இது ஒரு டெக்னிக்.
கஷ்டமான டெக்னிக்கெல்லாம் இல்லைங்க, ஈஸி தான். ப்ராக்டிஸில் வந்துடும் உங்களுக்கு. ஃப்ளேம் லோலேயே மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தொகையிலேருந்து தான் வருது. சப்போஸ் உங்களுக்கு உப்பு மிளகு இதெல்லாம் சேர்க்கணுன்னா நீங்கள் தனியாக முட்டை அடிக்கும் போது தனியாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ காலையில் குயிக்காக ஏதாவது செய்யணுன்னா நீங்கள் முன்னாடியே துவையல் செஞ்சு வச்சுட்டு கூட இந்த லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் செஞ்சு சூடாக பேக் பண்ணி தரலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ நான் ஜஸ்ட்டு திருப்பி விட போகிறேன். பாருங்கள், நல்ல ஒரு குட்டி இட்லி மாதிரி தான் வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு ரெண்டு பக்கமுமே. நான் வந்து இப்போது கரண்டிலேருந்து எடுக்க எடுத்துகிட்டு போகிறேன். ரொம்பவே அருமையான அட்டகாசமான துவையல் ஆம்லேட் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. இப்போ நான் இது டேஸ்ட் பண்ணுறதுக்கு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்க, சின்ன பன்னு மாதிரி இருக்குது, இட்லி மாதிரி அப்படி சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, உள்ளே அப்படியே ஆவி பறக்க சூடாக. இதில் கண்டிப்பாக ஒரு மூணு சாப்பிட்ருவேன் நான். ம் எனக்கு நிறுத்தவே முடியல. ஆக்சுவலி ஃபுல்லாக சாப்பிடணும்னு நான் நினச்சேன், ஆனால் அதை நின்றுட்டு சாப்பிட்டே இருக்க முடியாது உங்கள் முன்னாடி. அவ்வளோ சூப்பராக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டான ரொம்பவே டேஸ்டியான துவையல் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபீஸ் நீங்கள் வீட்டில் செய்கிறதுண்டா, ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான ரெசிபி இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி நிறைய egg recipes, அதாவது முட்டை வச்ச ரெசிபீஸ் எல்லாம் நிறைய நான் செஞ்சுருக்கேன். அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.